குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். ஆடி மாதத்தின் இறுதி நாளில் நம்ம இருக்கோம். நாளைக்கு ஆவணி ஒன்று, அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம். நமது வாழ்க்கையில் வெற்றி தரும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இரவு ஒன்றரை மணிலேருந்து காலைல பத்தரை மணி வரைக்கும் இருக்குது. கொடிமர வழிபாடு. அதை வந்து நாம் இருபத்தி ஏழு பூக்கள் வச்சு ஒரே சுற்று சுற்றி வந்தாலும் சரி, இல்லை இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்தாலும் அந்த கொடிமரத்தை வச்சு இது பண்ணலாம். அதனால் உங்களுக்கு எப்படி முடியுதோ அப்படி செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். அஷ்டமி திதி இன்றைக்கி இரு இன்றைக்கி பூராமே இருக்குது. இரவு பதினோரு மணி பதினொன்னே கால் வரைக்கும் இருக்குது. பரணி நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், அமிர்த யோகம், கோகுலாஷ்டமி. இன்றைக்கி கிருத்திகை விரதமும் இருக்குது. முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை விரதம் வந்து சூரிய சூரியனார் மண்பாதி திருநள்ளாறு சனி பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்வதென்ற அரசினர் விடுமுறை இன்று. சிறிய நகசு. சூரிய உதயம் ஆறு நாலு, சிம்ம நாளிகை ஜீரோ எட்டு, திதி அஷ்டமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. சொல்லக்கூடாத பேச்சாக இருந்தால் அதை சொல்லாதீங்க. சொல்லி யார் மனசையும் கஷ்டப்படுத்த வேணாம். எல்லா ரோட்லேயும் ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். கஷ்டம் இல்லாத வீடே இல்லை. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். அந்த நேரத்தில் பூஜை போடலாம். மாலை காலை இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கிருஷ்ண ஜெயந்தி பூஜை செய்யலாம். ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் பத்தரை பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் பன்னெண்டு டு ஒன்றரை, ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, குளிகன் ஆறு டு ஏழரை, யமகண்டம் ஒன்று டு மூணு. சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் நற்செயல், கடகம் தடங்கள், சிம்மம் ஆர்வம், கன்னி சாந்தம், துலாம் செலவு, விருச்சிகம் குழப்பம், தனுசு வெற்றி, மகரம் விவேகம், கும்பம் இரக் இரக்கம், மீனம் இன்பம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் கடகம், துலாம், விருச்சிகம் விருச்சிகம். இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருங்கள். நாளை ஒன்று ஆடி மாதம் முடிந்து ஆவணி ஒன்றாம் நாள் நாளைக்கு.
விஷ்ணுபதி புண்ணிய நம்பிக்கை இழந்து கௌரவம் போய் விட்டதால் மனிதன் போயிட்டுனாக்கா அது இதுதான் அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, எல்லா வீட்லேயும் எல்லாமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எதையுமே மனசில் வச்சுக்காதீங்க. இன்றைக்கே கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். இன்றைக்கி வந்து ஆடி இருது, ஸ்தானிய ஸ்தானு அஷ்டமி, ஆடி கிருத்திகை விரதம் எல்லாம் இருக்குது. நாளைக்கு ஆவணி ஒன்று, சூன்ய திதி, கிருத்து கிருத்யுகாந்த விஷ்ணுபதி புண்ணியகாலம், சனி ஜெயந்தி நாளைக்கு இருக்குது. மாத ஆரம்பத்தில் மழை பொழியும். தட்சிணாயன வருஷ ருது, சிம்ம மாதம் மழை பொழியும். வடநாட்டில் வெள்ள அபாயம் உண்டு. பங்கு வர்த்தகம் ஏற்றமடையும். கடல் சார்ந்த பிரதேசங்களில் வெள்ள அபாயம் உண்டு. கடலுக்கடியில் நில நில அதிர்வு ஏற்படும். காமிகா ஏகாதசி வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் மூன்றாம் தேதி, ஆவணி மூன்றாம் தேதி காமிகா ஏகாதசி. அதற்கு பிறகு வந்து அதற்கு அடுத்த நாள் பிரதோஷம். அழகான கிருஷ்ண ஜெயந்தியை நாம் ரொம்ப அழகாக கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். கிருஷ்ண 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 கிரு கிருஷ்ண முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா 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 கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. என்ன துதி செய்தாலும் உனக்கோர் தயவில்லை, என்னை நீ தள்ளினாலும் உன்னை நான் விடுவதில்லை. உன்னருள் பெற வேண்டி உன் பதம் நாடி வந்தேன் கண்ணா, உன் மலை ஏறி வந்தேன் கண்ணா, உன் புகழ் பாடி வந்தேன் கண்ணா, கிருஷ்ணா முகுந்தா. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழ், மஞ்சள் முகம் அவன் அவனுடைய அப்படியே கிருஷ்ணர் வந்து அப்படியே ப்ளூ கலரில் இருப்பார், அவ்வளவு அழகாக இருப்பார்.
கண்ணா மறைமூர்த்தி கண்ணா. கருணை மொழி கருணை பொழியும் கண்ணா நீ அருகில் வராததேனோ அருகில் வராததேனோ. அன்னை யசோதை அழைத்ததுமே நீ ஓடி வரவில்லையா? உன்னை அள்ளி எடுத்து அகமகிழ்ந்த அவள் ஆனந்தப்படவில்லையா? அருகில் வராததேனோ நீ அருகில் வராததேனோ. ஆதிமூலமே என்றழைத்ததும் உன் அருளினை தந்தாய். கருட வாகனத்தில் காட்சி தந்து சூரியனை காத்தாயே. அருகில் வராததேனோ நீ அருகில் வராத. திரௌபதியை மானம் காத்திட நீயும் துயிலுடன் வந்தாயே. பாண்டவர் தமக்கு பக்கத்துணை இருந்து வெற்றி தந்தாயே பார வெற்றி தந்தாயே. கண்ணா கண்ணா மணிவண்ணா கார்முகிலே ஆரா அமுதே. திருமுடி அதியணி உன்னோட திருமுடியில் மாமயிலை இறகு செவிலியோரத்தில் சுருண்ட கார்குழல் பிறை நுதல்தனில் நாம சிங்காரமும் கருணைமொழி கருணைமொழி பொழியும் நயனங்களும் செவ செவி செவி குண்டலமும் சீரான நாசியும் பழச்செவ்வாயில் குறுநகை புரிந்து கண்ணா மணிவண்ணா வா கார்முகிலே ஆராவமுதே. நன்மணி பதித்த நவரத்தின சரங்களும் நறுமணம் கவலும் சின் திருந்துழாய் மாலையும் துவண்ட மருங்கில் சுடரொளிப்பட்டும் குலாத்தும் அழகும் திருக்கரங்களும் இருதுடை அழகும் இணை முழந்தாள் திருவடனிய சலங்களில் ஒலிக்க கண்ணா மணிவண்ணா. நான்மறை தேடும் நாயகன் நீயே, நானிலம் போற்றும் தெய்வமும் நீயே. உன்னையே நினைத்து துதிகொள்ளும் என்னையே நானும் மறைந்திருப்பேன். கண்ணில் கலந்திடவே நெஞ்சில் நிறைந்திடவே கருணைக்கடலே கண்ணா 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 மணிவண்ணா கார்முகிலே ஆரா அமுதே. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி சகியே. மிக மிக அழகான மயில் ஆடவும் காற்றினில் அசைந்தாடும் கொடி போல உன் சிகையிலே ஆடிக்கொண்டிருக்கும் மயில் தனை மறந்து புள்ளினம் கூவ மகர குண்டலமாடம் அதற்கேற்ப மகுடம் ஒளி வீசவும் கண்ணா மணிவண்ணா ஆரா அமுதே. அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. உன் ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே.
கண்ணனின் மேனி கடல் நீளம், அவன் கண்கள் இரண்டும் வான் நீளம். கடலும் வானும் அவனே என்பதை காட்டும் கோலம் கண்ணனவன் உருவம். ஆடுகின்றான் கண்ணன் பாடுகின்றான், ஆனந்த ராதையுடன் கண்ணன் ஆடுகின்றான். மனவீடு நிறைந்தவன் உச்சி கமலத்தில் ஆடுகின்றான் கண்ணன் ஆடுகின்றான். எட்டாவது அவதாரமாக விஷ்ணு பகவானுக்கு பத்து அவதாரத்தில் எட்டாவது அவதாரமாக இருக்கின்றவர் குழந்தையா அந்த கண்ணபிரான். குழந்தையாக கண்ணன் மீண்டும் பிறக்க மாட்டானா? நந்தகோபன் பிள்ளையாக பிறக்க மாட்டானா? சின்ன சின்ன வாயதனை திறக்க மாட்டானா? புல்லாங்குழலை எடுத்து மீண்டும் இசைக்க மாட்டானா? காட்டினிலே மாடுகள் மேய்க்க மாட்டானா? என் அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? கோபியரின் உள்ளத்தையே மயக்க மாட்டானா? அவன் நவநீத கண்ணனாக இருக்க மாட்டான். மாடு மேய்க்கும் கண்ணே நீ இழுவாய் கண்ணே. எப்பொழுதும் பசுக்களோடு தான் இருப்பார் அவர். பசுக்கள் நிறைந்த இடம் செல்வம் நிறைந்து இருக்கும். கனிவுடனே கண்ணா என்றால் கருணையுடனே காட்சி தந்திடுவான். வஞ்சமில்லா உள்ளமடி அவன் உள்ளம், அவன் என் நெஞ்செல்லாம் நிறைந்தவனடி. கண் இன்று அவனுக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கண்ணா. கொண்ட மணிவனுக்கு கோகுலத்து கண்ணனுக்கு கோதை மகிழ ரங்கனுக்கு குழலூதும் கண்ணனுக்கு ஜெயமங்கலம் சுபமங்கலம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன். குழந்தை வரம் வேணுமா? இன்றைக்கு நீங்கள் அந்த கண்ணனை நினைத்து நீங்கள் ஒரு இது பண்ணுங்கள். அவருக்கு எதுவுமே நெய்வேத்தியம் வந்து முறுக்கு, சீடை, அப்பம், அதிரசம், நெய், பா இல்லை தயிர், மோர், வெண்ணெய், இது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. நம்ம அன்போடு கொடுத்தா எதையுமே ஏற்றுக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, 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 நன்றி.